உண்மையில் இறந்தவர் ஆவி அழுவுமா? இறப்பு என்றால் என்ன? மனித வாழ்க்கையின் இறுதிப் பயணமாக கருதப்படும் இறப்பு எப்போதும் நமக்கு நிறைய கேள்விகளை எழுப்பும். அந்த கேள்விகளில் ஒரு மிகுந்த விசித்திரமானது, இறந்தவர்களின் ஆவி அழுவுமா என்பதாகும். இது ஒரு உண்மையான கேள்வியா அல்லது கற்பனையா என்பது பெரும்பாலும் நமக்குள் இருந்து விலகிப் போய் மந்திரமாய் மாறுகிறது. ஆவி என்றால் என்ன? ஆவி என்பது ஆன்மா அல்லது உயிரின் நிழல் என்று பலராலும் நம்பப்படுகிறது. மனிதன் உயிரிழந்த பின் உடல் மண்ணோடு இணைகிறது. ஆனால் ஆன்மா எங்கே செல்கிறது என்பது யார் கருத்திலும் தெளிவாக இல்லை. ஆன்மா வாழ்வியல் செயல்பாடுகளுக்கு பின் தொடர்கதை என்று பல மதங்களும் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகளும் கூறுகின்றன. ஆவி அழுவதா? மனிதனின் அழுகையை உண்டாக்குவது அவரது உணர்ச்சிகள், மனதின் அதிர்வுகள் மற்றும் உடல் செயற்பாடுகள் ஆகும். ஆனால் இறந்தவரின் ஆவிக்குச் சோகம், துக்கம் உண்டாகுமா என்பது கருத்து வேறுபாடுகளுக்கு இடமளிக்கிறது. மதங்கள் மற்றும் கலைப்பிரதிகளின் பார்வை. இந்து மதம், ஆன்மா ஒரு மறுபிறவிக்காக பயணிக்கிறது. அந்த பயணத்தில் சோகமும் சந்தோஷமும் தற்காலிகம்தான் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவம், ஆவி இறைவனிடத்தில் மண் சேர்க்கப்பட்ட பின் பரிசுத்தம் அல்லது நீதிக்கான பயணத்தை தொடங்குகிறது. இஸ்லாம், இறந்தவரின் ஆன்மா ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியமாக இறைவனிடம் திரும்புகிறது. சினிமா மற்றும் கதைகளில் ஆவி அழுகிறது, கண்ணீர் விடுகிறது என்று காண்பிக்கப்படும் பல காட்சிகள் கற்பனையாகும். அதற்கு உண்மை ஆதாரங்கள் இல்லை. ஆவிகளின் குரல் உண்மையா கற்பனையா? ஆவிகள் மனிதர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறதா? அல்லது அது நம் மனத்தின் கற்பனைமா? தன்னிச்சையாக முடிவடையாத கேள்விகள் இவை. ஆன்மீகம் மற்றும் அறிவியல் இதற்கென்று இன்னும் ஒருமித்த முடிவுக்கு வரவில்லை. நிர்வாணம். இறந்தவரின் ஆவி அழுகிறது என்று நம்முடைய கற்பனைகள் உருவாக்கும் எண்ணம் மட்டுமே உள்ளது. ஆன்மீக நோக்கத்தில் பார்க்கும்போது சோகத்திற்கும் ஆன்மாவிற்கும் நேரடி தொடர்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. சிந்தனை. இது கற்பனையா? உண்மையா? முடிவுகளை நம் மனம் மட்டுமே தீர்மானிக்க முடியும். ஆவி அழுதாலும் நம் வாழ்க்கை நமக்கே அடுத்த கட்டத்துக்குத் தள்ளும் துணிச்சலாக இருக்க வேண்டும்.